எல்லோருக்கும் ஸ்தோத்திர இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. ஹல்லேலூயா. துயரங்கள், துக்கங்கள், வியாதிகள், பாடுகள், மரண வேதனைகள், பாதாள வேதனைகள், ஹல்லேலூயா, தாங்க முடியலையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கலாம். இனி என் வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த வருஷமும் எப்படியோ கடந்து வந்துட்டேன், வருகிற வருஷம் எப்படி எனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. வாழ்க்கையை நினைத்தாலே எனக்கு பயமாக இருக்குது. இந்த பிரச்சனை, இந்த பாடல நான் எழும்பி விடுவேனா? என் கணவன் ரட்சிக்கப்படுவாங்களா? என் மனைவி ரட்சிக்கப்படுவாங்களா? பிள்ளைகள் ரட்சிக்கப்படுமா? பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்தாலே எனக்கு பயமாக இருக்குதே. ஹல்லேலூயா. இந்த கடனை எப்படி நான் வெளியே அடைச்சி வெளியே வருவேன்? இந்த பிரச்சனைகள், அந்த துயரத்துக்கள், என் வேலை ஸ்தலங்களில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை, வேலையில் நிம்மதி இல்லை, ஆஃபீஸில் நிம்மதி இல்லை, ஸ்கூலில் நிம்மதி இல்லை, பிரச்சனை, பாடுகள், இனி என்ன ஆகுமோ என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்களா? இனி உங்கள் வாழ்க்கை சமாதானமாய், சந்தோஷமாய், செழிப்பாய் மாறும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அழ ஒரு காலம் உண்டு பாருங்க, சிரிக்க ஒரு காலம் உண்டு, நட ஒரு காலம் உண்டு, பிடுங்க ஒரு காலம் உண்டு பாருங்க. என்னாலும் உங்களை கர்த்தர் அழ வைக்க மாட்டார், என்னாலும் உங்களை கண்ணீர் வடிக்க வைக்க மாட்டார். தாவீது சொல்லுகிறார், என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறதுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லை, ஒரு முடிவே இல்லை. இந்த பிரச்சனையிலேயே அப்படி நம்ம மாண்டு போயிடுவோம் போல, இந்த துக்கத்திலே நம்ம மாண்டு போயிடுவோம் போல என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அலங்கத்திலே சமாதானம், அரண்மனையில சுகம் வரும் சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. அந்த சந்தோஷம், அந்த சமாதானம், அந்த சுகம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். வியாதி வியாதின்னு ஆஸ்பத்திரி வீடுமா நீங்கள் அலைந்து கொண்டு இருக்கலாம். மரண போராட்டத்தோடு போராடி கொண்டு இருக்கலாம். இப்போ மரணம் வந்துருமோ, என்ன பண்ணுவேன்? கடன்காரங்க இன்னைக்கு வந்துருவாங்களோ, நாளைக்கு வருவாங்களோ, இந்த கடனை எப்படி அடைப்பேன்? எப்படி எத்தனை வருஷம் மறைந்து மறைந்து வாழ முடியும்?
நான் இப்படிப்பட்ட கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. சங்கீதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி ஆறு பனிரெண்டுல, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. இப்படியாய் பாருங்க சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்குது. மனுஷங்க உங்க தலையில ஏறி மிதிச்சுட்டு போறதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்களா? வேற வழி இல்லை. பாடுகள் துன்பங்கள் வரும் பொழுது பாருங்க, மனிதர்கள் நம்மளை தலையில ஏறி மிதிப்பார்கள், நன்றா மிதிப்பார்கள், நன்றா பேசுவாங்க, கொஞ்சம் கூட பயம் இல்லாதபடி பேசுவார்கள். அது மாத்திரமல்ல, மந்திரவாதம் பண்ணுவார்கள். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து வந்திருக்கலாம். தலையில ஏறி மிதிக்கப்பட்ட நிலைமை, ஒண்ணுமே பேச முடியாத நிலைமை. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தீ தண்ணீர். ஹல்லேலூயா. ஐயோ, இந்த தீக்குள்ள போனது தண்ணீரை கடக்க முடியலையே. அழுத நாட்கள் எத்தனை நாட்கள் நீங்கள் அழுதுருப்பீங்க. கடந்து போக முடியலையே, எப்படி கடந்து வெளியே வருவேன்? ஹல்லேலூயா. அதெல்லாம் நீங்கள் கடந்து வந்தபடினால மனிதரை தலை ஏறி நடந்து போக பண்ணினார். அதையும் நீங்கள் தாண்டி வெளியே வந்துட்டீங்க. தீயும் தண்ணீரையும் கடந்து கொண்டு இருக்கீங்க. ஹல்லேலூயா. ஆனால் செழிப்பான இடத்துல கண் கர்த்தர் கொண்டு உங்களை நினச்ச பிறகு விட போகிறாரா? இந்த வார்த்தை நீங்கள் நம்புவீங்களா? இந்த வார்த்தை நீங்கள் விசுவாசிப்பீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் பாருங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறியும் பொழுதுதான், சத்தியத்தின்படி நடக்கும் பொழுது, அந்த சத்தியத்தை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த சத்தியம் நம்மளை விடுதலாக்கு பாருங்க. வேத வசனமாகி அந்த வசனம் விடுதலையாக்குகிறது. உண்மையாக உண்மையாகவே பாருங்க, பாடுகளை துன்பங்களை அனுபவித்த பிள்ளைகளுக்கு தான் இது ஒரு ஆறுதலாக இருக்கும். சொல்ல முடியாத பாடுகள், என்ன முடியாத பாடுகள், யாரிடம் சொல்ல முடியாது பாருங்க. சொன்னாலும் பிரயோஜனமும் இல்லை, யாரும் புரியவும் மாட்டாங்க. ஹல்லேலூயா. அதை தீர்த்து வைக்க யாராலும் முடிய முடியாது பாருங்க. ஆனால் தேவனுக்கு முடியும் பாருங்க. தேவனுக்கு லேசான காரியம். அந்த வார்த்தை நீங்கள் பிடித்தனால இதெல்லாம் கடந்து வந்துட்டோம்ப்பா. மண்ணு தலை ஏறி நடந்து போக பண்ணிட்டீங்கப்பா, ஏறி நல்லா மிதிச்சாங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இப்போ தீயும் தண்ணீரை கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு ஒரு செழிப்பான இடம் வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு செழிப்பான இடம், உங்கள் குடும்பத்துக்கு, உங்களுடைய வியாபார கால பிசினஸில், உங்கள் பொருளாதாரத்தில், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் செபிக்கவே முடியலன்னு சொல்லி இங்கே புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆலயத்துக்கு ஏதோ நான் போகிறேன் வாரேன், செபிக்க முடியல, குடும்ப ஜெபம் இல்லை, தனி ஜெபம் இல்லை. ஒரு செழிப்பான இடம் பாருங்க, அதுதான்.
அல்லேலூயா. ஜெபிக்கிற பிள்ளைகள் பாருங்க, பாடு துன்பங்கள் வந்தாலும் கூட ஆண்டு சமூகத்தில் உட்காந்து அழுதுகிட்டு கண்ணீரை தொடச்சிட்டு அப்படியே வெளியே வந்துடுவோம். வெளியே வரும்போது பாருங்க, அவளுக்கு என்ன அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு கர்த்தர் வைத்திருப்பார். ஏன்னா ஆண்டு சமூகத்தில் அழுது புரண்டு வெளியே வரும் பொழுது அந்த ஒரு சந்தோஷம் சமாதானத்தோடு தான் நீங்கள் வருவீங்க. அதனால் வெளியே பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன, இந்த குடும்பத்துக்கு என்ன, நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அல்லேலூயா. இனி எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெப வாழ்க்கை கர்த்தர் ஊற்றுவார் பாருங்க. கேளுங்க தேவ பிள்ளைகளே, என்ன பாடு துன்பம் வந்தாலும் உம்முடைய சமூகத்திலேயே நான் விழுந்து இருக்கணும் ஏசப்பா. டிவி முன்னாலே பாருங்கள், தேவையில்லாதபடி தேவனுக்கு பிரியமானதை பார்த்தா அப்புறம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்த்து யூடியூப்பில் ஃபேஸ்புக்கு. ஒரு சகோதரி சொன்னாங்க, இரவு தூக்கமே வரல, ஃபேஸ்புக்கே பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஒரு வாரமாக எனக்கு இதே பிரச்சனை தான். ஒரு சகோதரி செபிக்க சொன்னாங்க. அல்லேலூயா. ஒரு வாரமாக எனக்கு செபிக்க முடியல, அதையே பார்த்து பார்த்து அல்லேலூயா சிரித்து கொண்டும் உற்சாகமாக இருந்தேன். ஆனால் வந்தது பாருங்க, ஒரு வாரத்துக்குள்ள ஒரு வியாதி வந்து என்னை வாட்டி வதைத்தது. அப்பொழுதுதான் ஆண்டவர் சமூகத்தில் அழுதேன். ஒரு வாரமாக நான் செபிக்கலப்பா, ஃபேஸ்புக்கே பார்த்துக்கிட்டு இருந்தேன்ப்பா, அடுத்தவங்க நிகழ்ச்சியும் அந்த குடும்பத்தில் இருக்கிற நிகழ்ச்சியை தான் பார்த்து கொண்டு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு இந்த வியாதி வந்துட்டு என் பாவத்தை மன்னியும்னு சொல்லி நான் இப்போ கதறதாக்கா. இல்லை கர்த்தர் சுகத்தை கொடுப்பாருமா, பயப்படாத, நீ மீண்டுமாக ஜெபத்தில் எழும்பிரு. அல்லேலூயா. பாடல் பாடி நல்ல துதி செபி. தேசத்துக்காக, சபைகளுக்காக, குடும்பங்களுக்காக, பாடு அனுபவிக்கிற பிள்ளைகளுக்காக நீ செபியுமான்னு சொன்னேன். இப்போ நான் செபிக்கிறேன்னு சொன்னேன். அந்த வியாதிலேருந்து கர்த்தர் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக சுகத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட தேவனிட்டு விலகி போயிடாதங்க தேவனுடைய பிள்ளைகளே. வேதத்தை பாடு துன்பம் வந்த ஊர் பாருங்க, நம்ம எதையுமே நம்ம யோசிப்பதற்கோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதற்கோ நம்ம இடம் கொடுத்துட்டா பாருங்க, மேலும் மேலும் பாடுகள் தான், பிரச்சனை தான் பாருங்க. தேவனுடைய சமூகத்தில் நம்ம கண்ணீர் வடிக்கும் பொழுது ஹல்லேலூயா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இனி ஒரு ஜெப வாழ்க்கை கர்த்தர் உங்க மேலே ஊற்றுவார். பாடுற கிருபை அந்த செழிப்பான இடத்துல வந்து உங்களை விட்டுவார். நீதிமான் பாடி பாடி மகிழுவான். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் கண்ட மறுத்தால் ஏறி நடந்து போக பண்ணின காரியங்கள், தீயன் தண்ணீரை கடந்து வந்த காரியங்களெல்லாம் கர்த்தர் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி செழிப்பான இடத்துல உங்களை கொண்டு வந்து விடப்போகிறார். இதுவரைக்கும் வனாந்திரத்தையே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். செழிப்பான இடம் உண்டு, அது வயல்வெளியே மாறும். அவாந்தர வெளியே பார்த்து பார்த்து கொண்டு அது கத்தரி தோட்டமாய் மாறும். வார்த்தை பிடித்து கொள்ளுங்க தேவப்பிள்ளை. பலவீனம் பலவானாமாய் பலவான பலவீனம் பலவானாய் மாறும்.
சுகவீன சுகமாய் மாறும். தீமைகள் நன்மையாய் உங்கள் வாழ்க்கையில் மாறும். சந்தோஷ மகிழ்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. ஜெப வாழ்க்கை அதிகரிக்க அவன் பரிசுத்தமாய் வாழ நீங்கள் ஒப்பு கொடுங்க. இயேசுவே, அப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். துயரங்கள் துக்கங்கள் துக்கங்கள் தாங்க முடியாத அழுது கொண்டிருக்க பிள்ளை என்னவாகுமோ கண்ணீர் அடிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு செழிப்பான இடத்துல கொண்டு விட்டுருங்க ஏசப்பா. ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்து விடுங்க ஏசப்பா. இந்த பன்னெண்டாவது மாதம் அதிசயத்தின் செய்கிற மாதமாய் மாறட்டும். அதிசயமானவரே, அற்புதமான அதிசயங்களை செய்யுங்கப்பா. அல்ல நீ அதிசயமானவர் அப்போ, அப்படி நாமம் அதிசயமானது ஏசப்பா. அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க டேடி. சந்தோஷப்படுத்துங்க. செழிப்பான இடம். என்னென்ன காரியத்துக்கு அழுது கொண்டு இருக்கிறாங்களோ இனி முடியாதுன்னு சொல்லுகிற அந்த இடத்துல நீங்க தகவல் செழிப்பை கட்டளை இடுங்க ஏசப்பா. அல்ல லோய கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். அந்த செழிப்பை ஊற்றுங்க. தூக்கத்தை நல்லா கொடுங்க ஏசப்பா. சந்தோஷமான வீட்டில் வரட்டும். ஏசி ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.